ஹலோ கைஸ், இன்னைக்கு Selvii Cooking சேனலில் ragidosa தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. தோசை சுடுறப்ப ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் இது மேலே வெங்காயம்லாம் போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஊற வைக்கிற பொருள் பார்க்கலாம். ஒரு கிளாஸ் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் ராகி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து 1/4 கிளாஸ் உளுந்து, 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரிசியில் சேர்த்துக்கலாம். இதை ரெண்டுத்தையும் வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஊறுனதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கம்மியாக ஊற வச்சதுனால மிக்சியில் அரைச்சிருக்கேன். நீங்கள் அதிகமாக ஊற வச்சிங்கன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை ரெண்டுத்தையுமே சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ மாவு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கை வச்சு கரைச்சிக்கிறேன். கை வச்சு மாவு கரைக்கிறப்ப நல்லா புளிச்சு வரும். அதனால முடிஞ்ச அளவு கையில் கரைச்சிக்கோங்க. இது கரைச்சிட்டு ஓவர் நைட் வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிருங்க. அடுத்த நாள் வந்து இதை எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் இந்த தோசை சுடுறப்ப, நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். ட்ரை பண்ணி பாருங்க.
ராகி ரொட்டி இல்லை ragichapathi எது வேணாலும் சொல்லலாம். இதில் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பவுலில் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் துருவின கேரட், 2 பச்சை மிளகா, கேபேஜ் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ரொம்ப மெலிசு மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ராகி மாவு சேர்த்துக்கிறேன். 1.5 கப் ராகி மாவு சேர்த்துக்கிறேன்.
இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சிக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நல்லா டவ் மாதிரி ரெடியானதுக்கப்புறம் 15லேருந்து 20 நிமிஷம் மூடி போட்டு வச்சிருங்க. இதை அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். பிசைஞ்ச உடனே போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சுட்டு போடுறப்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து தோசைக்கல்லெல்லாம் நம்ம சுட்டுக்கலாம். நான் வந்து டைரெக்டாக கல்லுலேயே இந்த மாதிரி தட்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி தட்ட வரலேன்னா அதுக்கும் நான் ஐடியா சொல்லியிருக்கேன். கண்டினியூஸாக வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி தட்டுறப்ப லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு தட்டிக்கோங்க. நல்லா கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கிட்டு இதில் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் இது எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா குக் ஆகிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடுறேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கல்லில் டைரெக்டாக தட்ட பயமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் நெய் இல்லாட்டி ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு அதில் நம்ம ரெடி பண்ண மாவை எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஈவனாக நல்லா ஈவனாக தட்டிக்கிட்டு ஓரங்கள்லாம் நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா குக் ஆகும். இதை தோசைக்கல்லில் இந்த மாதிரி போட்டு எடுத்துருங்க ஷீட்டை. இப்படி செய்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ஷேப் வைஸ் நல்லா அழகாகவும் இருக்கும். தோசைக்கல்லில் வைக்கிறப்ப ஒட்டாமல் வர்றதுக்காக தான் அந்த ஷீட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இதில் நெய் ஊற்றி அந்த மாதிரி இதையும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இதுக்கு நாட்டு சக்கரை, தேங்காய் சட்னிலாம் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ragiladdu தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி. எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது செய்கிறப்பயே வீடே ரொம்ப வாசனையாக இருக்கும். சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை வந்து நாலாக டிவைட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாழை இலை இருந்தால் அதில் எண்ணெய் இல்லாட்டி நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. வாழை இலையை வந்து இந்த மாதிரி தட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெய்யில் செய்கிறப்ப இன்னும் வாசனையாக இருக்கும்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இது ஒரு மெத்தட். இன்னொன்று வந்து நீங்கள் தோசைக்கல்லிலேயே மாவை வச்சு நல்லா ஈவனாக தட்டி எடுத்துக்கலாம். அது ஒரு மெத்தட். உங்களுக்கு எது ஈஸியோ அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கிறேன். இது ஆறுற டைமில் நம்ம வந்து வேர்க்கடலையையும் எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நான் எள்ளு வந்து வறுத்து எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச அளவு கருப்பு எள்ளுலேயே செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. எள்ளு வறுத்துக்கிட்டோம். வேர்க்கடலையும் நான் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ சுட்ட ராகி ரொட்டியை வந்து நம்ம மிக்சியில் பொடியாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக பொடி பண்ணிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக பண்ணிடாதீங்க. இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியே வறுத்த வேர்க்கடலையை தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இதையும் பொடி பண்ணிக்கலாம். எள்ளு வறுத்த எள்ளையும் பொடி பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்தே இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் பொடி பண்ணிக்கலாம், இல்லாட்டி கொர கொரன்னு அந்த டெக்ஸ்சர்லேயும் பொடி பண்ணிக்கலாம். இதை ராகி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லத்தையும் அந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் அதிகமாக போயிடுச்சுன்னா உங்களால் பிடிக்க முடியாது, கையில் ஒட்டிக்கும். அதனால இனிப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கிறேன். இது பிசையிறப்பயே அவ்வளோ வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் அந்த மாதிரி அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நீங்கள் ஒரு வாட்டி கொடுத்தாலே. இப்போ இதில் வறுத்த வேர்க்கடலையை கொரஷல் டெக்ஸ்சரில் பொடி பண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை உருட்டிக்கலாம். எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இது செஞ்சு வச்சதுமே காலி ஆகிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் இருக்கும்.
ragidosa தான் செய்ய போகிறோம். அது இனிப்பு போட்டு செய்ய போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவு வந்து ஃபஸ்ட்டே ரொம்ப தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம இனிப்பு சேர்க்குறப்ப இன்னும் ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தது இனிப்பு சேர்க்குறப்ப கரெக்டான பதத்துக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 5 டேபிள் ஸ்பூன் போல் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து கரைச்சதும் நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஒயிட் சுகர் சேர்த்துக்க வேணாம், டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ மாவு கரைச்சிக்கிட்டேன். இதில் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காவையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் போட்டு நம்ம தோசை சுடுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இல்லை காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பதம் இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு தோசைக்கல்லில் ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். தோசைக்கல் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூடாயிடுச்சுன்னா நம்ம மாவு ஊற்றி தேய்க்க முடியாது, ஒட்டி ஒட்டிக்கிட்டு வரும். அதனால தோசைக்கல் மீடியம் ஹீட்டில் இருக்கிறப்பயே மாவு ஊற்றி தேய்ச்சிக்கலாம். அதேமாரி மாவு ஊற்றி தேய்க்கிறப்ப சிம்மில் வச்சுக்கோங்க, ஃபுல்லாக தோசை சுட்டு எடுக்கிற வரைக்குமே. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக வேகும், கிராக்ஸ் எதுவும் வராது, விரிசல் இல்லாமல் நம்ம தோசை வந்து சுடலாம். நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வேகவும் வேகாது, மேலே வந்து விரிசல் விரிசலாக வந்துடும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு சுடுங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக விரிசல் இல்லாமல் தோசை வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பிரேக்ஃபாஸ்ட், ஸ்நாக்ஸ் எப்படி வேணாலும் கொடுக்கலாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
மில்லட் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கம்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் கம்பு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு காய வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ கடாயை சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கிளாஸ் கம்பு எடுத்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி பொரியணும் நல்லா. அப்போ தான் கம்பு நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்து மாட்டிக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிக்கலாம். இது நல்லா ஃபைன் பவுடராக ஆக்கிட்டதுக்கப்புறம் இதே மாதிரி திணை அரிசியும் எடுத்திருக்கேன், அதையும் பொடி பண்ணிக்கிறேன். அரை கிளாஸ் திணை அரிசி எடுத்திருக்கேன். இதையும் கம்பு வறுத்த மாதிரி வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரெடிமேடாகவும் விற்கிது கடையில், திணை கம்பரிசி மாவுலாம். இப்போ திணையையும் நான் பொடி பண்ணிக்கிறேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். இது கூட 1.5 கிளாஸ் ராகி மாவு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நம்ம வெல்லம் ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இப்போ ஃபஸ்ட் வெல்லம் கரைச்சிக்கலாம். அதுக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். வெல்லம் வந்து கரைஞ்சா போதும், பாகு பதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்து கரைச்சிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த மாவில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். தூசிலாம் இருக்கும், அதனால ஃபில்டர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா கொழுக்கட்டை வந்து வேகாது. அதனால இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். கையில் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நெய் அப்ளை பண்ணிவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்கிறேன். நெய் தொட்டு தொட்டுட்டு பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாது, கொழுக்கட்டையும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டேன். இதை நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். 20 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிப்பியும் கூட. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.